முக்கியமாக இந்த படம்ல சனாதன தர்மம் அண்ணா என்ன என்ன அது பெரிய ஆளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஃப்யூச்சர் ஜெனரேஷன்ஸுக்கு தெரியணும். படம், ஃபிலிம், அந்த media is such a strong media that நம்ம சொல்லுறதுக்கு, அவரை டைஜஸ்ட் பண்ணதுக்கு, தெரிய தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் சினிமா. அதுக்கு நான் ரொம்ப பிஸியாக இருக்க ஆள். அவர் டெய்லி எவ்ரிடே கன்சியூமர் ப்ராடக்ட் மாதிரி எல்லா டைமிங் டைமிங்கில் அவரை வேலை பண்ணிட்டு, அது ஒரு ரொட்டீன் லைஃப்ல அவர் இந்த மாதிரி படம் பார்த்தா அவருக்கு ஒரு மனசு நிம்மதியாகும். அப்படியே நம்ம சனாதன ஹைந்தவ தர்மம் பற்றி ஃப்யூச்சர் ஜெனரேஷன்ஸ்க்கு தெரியும் இந்த படம் பார்த்தா. சனாதன தர்மம் என்ன என்ன சனாதன தர்மம் இந்த படம்ல சனாதன தர்மம் యొక్క ஒரு சக்தி, அப்படியே சனாதன தர்மம் யோட பராக்கிரமம் அது காமிச்சாச்சு இந்த படம்ல. சனாதன தர்மம் ஒரு சக்தி, அவரை பராக்கிரமம். நான் சனாதன தர்மம் என்ன என்ன சத்தியம்காக போராடணும். அப்படியே தர்மம் நம்ம அதை தாரில் நம்ம போகணும். அப்படியே அச அநியாயம் முந்த நம்ம எப்போவுமே அது நம்ம அது அதுக்கு ரிட்டார்ட் ஆகணும், அதுக்கு பதில் சொல்லணும். இதுதான் நம்ம சனாதன ஹைந்தவ தர்மம். இது சனா ஹைந்தவ சனாதன தர்மம் எந்த மாதிரி இந்த படம்ல இந்த கேரக்டர் த்ரூவா எப்படி அது காமிச்சாச்சோ நீங்கள பார்க்கணும் நாளைக்கு. அப்படியே இது ஒரு என்சைக்ளோபீடியா இந்த படம், எல்லோரும் பார்க்கணும். நான் ரொம்ப படம் பண்ணாச்சு. அது அப்பா தான் எனக்கு தெய்வம். என்ன அப்பா இல்லை, அவர் எனக்கு குரு, தெய்வம் எல்லாமே அவர் தான். ஸோ அவரை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் படம் பண்ணிட்டார். மைத்தலாஜிக்கல்ஸு, ஃபோக்லர்ஸு, அப்படியே சோஷியல்ஸு, அப்படியே சோஷியோ ஃபேண்டசிஸு எல்லாமே பண்ண பண்ணிட்டார் அவர். ஸோ என்ன ரொம்ப நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. அந்த மாதிரியே படம் எல்லாம் பண்ணிட்டே இப்போது ஃபிஃப்டி இயர்ஸ் ஆயிடுச்சு நான் இண்டஸ்ட்ரிக்கு வந்து. அண்டே ஃபிஃப்டி இயர்ஸு உலகத்தில் யாருமே இல்லை. அது நான் நம்ம பற்றி நாம் சொல்ல இல்லை. ஆனால் அந்த கடவுள், அந்த அப்பா அம்மாவோட ஆசீர்வச்சனம் ஆசீர்.